செலினா வணக்கம். தற்பொழுது ஆறு மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பது கூடுதல் விவரங்கள்?
தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் தொடர்ச்சியாகவே தற்பொழுது மழை என்பது இரண்டு நாட்களாக பெய்து வரக்கூடிய நிலையில் குறிப்பாக இன்று பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் ஓரிரு மாவட்டங்களில் குறிப்பாக மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாலத்தீவு பகுதிகளில், தமிழக கடலோர பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல குமரிக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழ்நாட்டில் நீலகிரி, அதே போல மலைப்பகுதிகளை பொறுத்தவரையிலும் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. பதிமூன்றிலிருந்து பதினைந்தாம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதனைத் தொடர்ந்து பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த ஐந்து தினங்களுக்கு அதிகபட்சமான வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு என்பது தமிழகத்தில் அதிகபட்சமாக வெப்பநிலை என்பது பெரிய அளவிற்கான மாற்றம் இன்று எதுவும் இருக்காது என்றும், பதிமூன்றிலிருந்து பதினாறாம் தேதி வரையிலும் இரண்டிலிருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.